Hi friends, welcome to my channel. இன்றைக்கி empty biryani recipe தான் செய்ய போகிறேன். 4 பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. 3 தக்காளி எடுத்துக்கோங்க. 2 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி மல்லி, ஒரு கைப்பிடி புதினா எடுத்துக்கலாம். இதை நீங்கள் எம்டி பிரியாணின்னு சொல்லலாம், இல்லை குஸ்கானும் சொல்லலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான்வெஜ் செய்யாமல் இதை ஈஸியாக செஞ்சு பாருங்கள். இஞ்சி பூண்டு, இஞ்சி ஒரு பங்குன்னா பூண்டு 2 பங்கு எடுத்துக்கணும். 4 டம்ளர் அரிசியை நல்லா அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சுட்டு இஞ்சி பூண்டு எடுத்த இஞ்சி பூண்டை நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு நம்ம நறுக்கி வச்சுருந்தோம் இல்லையா, 4 வெங்காயத்தில் கொஞ்சமாக வெங்காயம் எடுத்து கொஞ்சோண்டு தக்காளி எடுத்து கட் பண்ணி அதை அரைச்சிக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் மல்லியும் புதினாவையும் சேர்த்து இந்த அரைச்சதோடையே நல்லா அரைச்சிக்கோங்க. அப்போ தான் தனித்தனியாக இருந்துச்சுன்னா சாப்பிட நல்லா இருக்காது, ஃப்ளேவரும் நல்லா நல்லா இல்லாமல் இருக்கும். தனித்தனியாக எடுத்து எடுத்து இலைய போட்டுருவாங்க. அதனால நான் சேர்த்து அரைச்சிக்கிறேன். தாளிக்கிறதுக்கு 2 பட்டை எடுத்துக்கோங்க, 4 ஏலக்காய், 2 மராட்டி மொக்கு, கிராம்பு, பிரியாணி பவுடர் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. 2லேருந்து 2.5 ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. கூடவே வரமிளகாத்தூளும் கொஞ்சம் எடுத்துக்கணும். நான் எப்படி செய்கிறேனோ அதே மாதிரி செஞ்சிங்கன்னா பிரியாணி டேஸ்ட்டு அப்படியே இருக்கும். empty biryani தான் நம்ம இப்போ செய்கிறோம். 50 நெய்யும் 50 கடலெண்ணெயும் கலந்து ஊற்றிக்கோங்க. நல்லா சட்டி ஹீட் ஆகட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனல் பார்க்குறவங்க உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த சேனலை subscribe பண்ணி ஒரு லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம தாளிக்கிறதுக்குன்னு எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, பட்டை, மராட்டி மொக்கு, ஏலக்காய், கிராம்பு எல்லாத்தையும் நல்லா பொரிய விடணும். பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருந்த வெங்காயத்தை வதக்கிக்கலாம். நல்லா ப்ரௌன் கலராக வரணும். வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். இதே மாதிரி கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன் டைம் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே பிடிக்கும். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வெங்காயம் வதங்குறதுக்கும் அந்த அரிசிக்கும் தேவையான அளவு உப்பு நான் சேர்த்து இதிலேயே போட்டுறேன். போட்டு நல்லா வதங்கட்டும். வெங்காயம் ரொம்ப நேரம் வதங்கினதுக்கப்புறம் 2 பச்சை மிளகாயை போட்டுருங்க. கலர் மாறிடுச்சு பாருங்கள். ப்ரௌன் கலரில் மாறினதுக்கப்புறம் பச்சை மிளகாவை போட்டு நல்லா வதக்கிடுங்க. வதக்குனதுக்கப்புறம் 1 ஸ்பூன் அளவு வரமிளகாத்தூள் போட்டிருக்கேன். பிரியாணி பவுடர் 2.5 ஸ்பூன் அளவு போடணும். நான் சக்தி தான் யூஸ் பண்ணுவேன். சக்தி பிரியாணி தான் எனக்கு பிடிக்கும், எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும். பிரியாணி பவுடர் 2.5 ஸ்பூன் அளவு அதையும் போட்டு எண்ணெயிலே கலந்து விடுங்க. அப்போ தான் பிரியாணியோட கலர் வந்து நல்லா கிடைக்கும். எண்ணெயிலேயே வதக்கி விடுங்க.
ஒரு 2 நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம நறுக்கி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா தக்காளி, அந்த தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்கட்டும். உங்களுக்கு வேறு ஏதாவது ரெசிபி பிடிக்கும்னா கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வீடியோவாக போடுறேன். வெங்காயத்தை நல்லா வதக்கியாச்சு. வதக்குனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா பேஸ்ட்டு, தக்காளி, வெங்காயம், இஞ்சி, பூண்டு, புதினா, மல்லி எல்லாத்தையும், என்னடா இது பச்சை கலரில் இருக்குதுன்னு நினைக்காதீங்க. நல்லா வதங்க வதங்க கலர் எப்படி மாறிடுச்சின்னு பாருங்கள். நல்லா மாறிடும் கலரு. பச்சை கலரில் இருக்குது, அதனால புதினா ரைஸ் மாதிரி இருக்கும் அப்படிலாம் நினைக்காதீங்க. நல்லா வதங்கி கலர் மாறிடுச்சு. மாறினதுக்கப்புறம் ஒரு டம்ளர் அளவு தயிர் எடுத்து ஊற்றிக்கலாம். நல்லா கிளறி விடுங்க. தயிர் எல்லா பக்கமும் போகிற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. டேஸ்ட்டு அப்படியே பிரியாணி சாப்பிட்ற மாதிரியே தான் இருக்கும். பிரியாணிலேயே நம்ம எந்த நான்வெஜ்ஜும் சேர்க்காம இருந்தால் எப்படி இருக்கும், அதான் empty biryani தான் நம்ம செய்கிறோம். இப்போ 4 டம்ளர் அரிசி எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, அதுக்கு 1.75, ஒரு டம்ளருக்கு 1.75 அளவு தண்ணி எடுத்துக்கோங்க. அந்த அளவுக்கு மொத்தமாக தண்ணி எடுத்து அளந்து எடுத்து வச்சுக்கோங்க. நான் 4 டம்ளருக்கு கணக்கு பண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு டம்ளருக்கு 1.75 அளவு தண்ணி சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. கிளறிட்டு ஒரு லெமன் எடுத்து புழிஞ்சி விட்டுக்கோங்க. விதையெல்லாம் இல்லாமல், விதையோடு போட்டிங்கன்னா கசக்க ஆரம்பிச்சிரும். விதை இல்லாமல் புழிஞ்சிட்டு வடிகட்டி போடுங்க. அதோட நம்ம கழுவி ஊற வச்சுருந்தோம் இல்லையா அரிசி, அந்த அரிசியை எடுத்து போட்டுக்கலாம். நல்லா கொதி வரணும். கொதி வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். கிளறி உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நான் உப்பு போட்டுக்கிட்டேன். உப்பு போட்டுட்டு கொஞ்சமாக மல்லித்தழை இலையை தூவி விடுங்க. தூவி விட்டுட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 8லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே வெந்து இந்த மாதிரி வந்துடும். வெந்ததுக்கப்புறம் நல்லா ஒரு கிளறு லைட்டாக கிளறி அப்படியே மூடி வச்சிடலாம். எம்டி பிரியாணிக்கு இன்றைக்கி எங்கள் வீட்டில் மத்தியானம் லஞ்சுக்கு தொட்டுக்க வந்து முட்டை தான் அவிக்க போகிறேன். பக்கத்து அடுப்புலேயே முட்டையும் அவிக்க வச்சுட்டேன். அதோட ஒரு 20 நிமிஷம் மூடி வச்சு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன் பிரியாணியை.
அதுக்கு மேலே நெய்யை நான் எப்படி ஊற்றுனேன்னு பாருங்கள். அதே மாதிரி ஊற்றிட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. வச்சுட்டு நான் எப்படி கிளறி விடுறேன்னு பாருங்கள். நல்லா இதே மாதிரி கிளறி விட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான empty biryani இருக்கும். வேறு லெவலில் இருக்கும் பிரியாணி. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்போர்ட் பண்ணி subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி எங்கள் வீட்டில் மத்தியானம் லஞ்சுக்கு எம்டி பிரியாணியும் மட்டன் குழம்பு இருந்துச்சு. அந்த மட்டன் குழம்பு முட்டை வச்சு நாங்கள் இன்றைக்கி லஞ்சை ஃபினிஷ் பண்ணோம். நீங்களும் உங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.